எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe muttai kulambu தாங்க. ரொம்ப சுலபமான முறையில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயிலை சேர்த்துக்கங்க. ஆயில் நல்லா சூடு வந்ததும் அதில் ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இதை சேர்த்துக்கங்க. அது பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி அதில் சேர்த்துக்கங்க. இது நல்லா வதங்கி வரணும். வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு அது வரணும். அந்த மாதிரி வந்ததும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கங்க. இதையும் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கங்க. இப்போ இது கூட மூணு தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இதுவும் நல்லா வதங்கி வரணும். தக்காளி வெங்காயம் வதங்கினாதான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸு உருளைக்கிழங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் அது கூட சேர்த்து விட்டுக்கோங்க. இது ஒரு முக்கால் பதத்துக்கு வேகணும். அந்த அளவுக்கு அதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. உருளைக்கிழங்கு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லாவும் வெந்து வரணும். இப்போ இது கூட காரத்துக்காக தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழம்பு மசாலா தூள்லையும் காரம் இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விடுங்க. உருளைக்கிழங்கு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்ததும் அரை மூடி தேங்காவை எடுத்து பிழிஞ்சிட்டு திக்கு பாலை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தண்ணி பாலை சேர்த்து விட்டுக்கிறேன். திக்கு பால் நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், அதனால் அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூளை நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் எது இருக்குதோ அதை சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் தண்ணியாக வேணும்னா ஒரு டம்ளர் அளவு கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு கொதிக்க விடுங்க.
இதிலேயே உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த திக்கு தேங்காய் பாலை அதில் சேர்த்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இந்த டைம்லையே நீங்கள் முட்டையை உடச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக ஒரு பாத்திரத்தில் உடச்சி கூட நீங்கள் ஒன்று ஒன்றா அதில் சேர்த்து விட்டுக்கலாம். இப்படி உடைக்க தெரியாதவங்க அந்த ஓடு கூட உளுந்துரும். அதனால தான் நான் தனியாக எடுத்து நீங்கள் அதில் ஊற்றி விட்டுக்கங்கன்னு சொல்கிறேன். எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கிறதுனால நாலு ஊற்றிக்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு சிம்மில் வச்சு நீங்கள் வேக விடுங்க. ரொம்ப வேகமாக வச்சிங்கன்னா kulambu நல்லா வற்றி வந்துடும். இப்போ பா திறந்து பார்க்கலாம். பாருங்கள், முட்டையும் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. நீங்களும் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.